இயக்குனர் விஷ்ணு வரதன் இயக்கத்தில் எக்ஸி பிலிம் கிரியேட்டர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நேசி பாயா இந்த படத்தில் ஆகாஷ் முரளி அதிதி சங்கர் சரத்குமார் குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்காங்க அண்ட் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு அண்ட் இதற்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு எனக்கு எனக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம் நான் என்னோட தாய் மாமா தான் அவங்க இருந்தாலும் எனக்கு வந்து நிரந்தரமான வேலையோ அதெல்லாம் எதுவும் இல்லை டெலிவிஷனில் இருந்த காம்பேரர் ஒரு எபிசோட் பண்ண நாலாயிரத்து ரூபாய் கிடைக்கும் இப்போ பாலா ஏஞ்சலின்லாம் நிறைய வாங்குறாங்க இப்போ விஜய் டிவியில் ஏன்னா விஜய் டிவி வளர்ந்துருச்சு இவங்க இந்த ஈவெண்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச லட்சத்தில் தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அப்போல்லாம் நாலாயிரத்து ரூபாய் தான் கொடுப்பாங்க ஸோ பரவாயில்ல ஆனால் எங்கள் மாமனார் என்ன சொன்னாருன்னா அவன் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறான் மெட்ராஸ்க்கு போய் சர்வை பண்ணுறதே பெரிய விஷயம் அவன் சினிமாவுக்கு போகணுன்னு நினைக்கிறான் சப்போர்ட் பண்ணுவோம் சப்போர்ட் பண்ணுவோன்னு சொன்னாங்க எனக்கு இன்றைக்கி மேடை பார்க்கும் பொழுது நான் என் மாமாக்கு மனோர் மாமாவுக்கு தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த மேடையில் அவங்க தான் என்னை தைரியமாக சப்போர்ட் பண்ணது போடா ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணுறான் அவன் பண்ணணுன்னு நினைக்கிறான் பண்ணுறா பார்த்துக்கலான்னு சொல்லி ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு வயசில் எங்கள் மாமாக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அப்போ அவர் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டார் ஏன்னா அவருக்கு ரெண்டு பொண்ணு அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்துக்கணும் அந்த டைம் தான் எங்கள் அப்பா இறந்துருந்தாங்க அப்போது என் அக்காவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க நான் வேலை வேலைன்னு என் உயிருக்கு எதுவும் வந்துடக்கூடாது இவங்களை பார்த்துக்கிறதுக்காக இருக்கணும்னு சொல்லி அவர் வேலையவே விட்டார் அப்புறம் எனக்கு சப்போர்ட்டும் பண்ணார் என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன் அவர் வேலைக்கு போடா ஒரு ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிடா படிச்சுருக்கில்லன்னு சொல்லாமல் உன் கனவை நோக்கி போடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ எனக்கு கிடச்சிருக்க மாதிரி உங்களுக்கும் ஒரு மாமனார் கிடச்சிருக்காங்க அது ரொம்ப ஒரு அழகான ஒரு உறவு மாமன்னார்ங்கிறது இந்த படம் இப்படி ஒரு டீம் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க அண்ட் ஃபஸ்ட்டு சாங்ஸ் கேட்கும்பொழுது பயங்கரமாக இருக்குது அது சொல்லவே தேவையில்லை யுவன் சாரும் விஷ்ணு சாரும் சேர்ந்தா அது ஒரு மேஜிக்கல் காம்பினேஷன் தான் நான் காலேஜ் படிக்கும்போது உங்கள் கேசட்ஸ் அவ்வளோ வாங்கி வச்சுருக்கேன் நான் ஒரிஜினல் கேசட் தான் வாங்குவேன் ஏன்னா காலேஜ் படிக்கும்போது இருந்த ரெண்டே பழக்கம் வந்து ஒன்று சினிமா பார்க்குறது இன்னொன்று கேசட் வாங்கி பாட்டு கேட்கறது நமக்கு வேறு இது இதெல்லாம் கிடையாது காலேஜ் இருந்தே கிடையாது அது ஸோ காசை சேர்த்து வைக்கிறது எல்லாமே சினிமா பார்க்குறதுக்கும் பாட்டு கேட்குறதுக்கு மட்டும்தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது குறும்பு தான் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ரீமிக்ஸ் கல்ச்சரை கொண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் சார் ஃபஸ்ட்டு சாங் நீங்கள் ஆரம்பித்து வச்சது தான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி அறிந்து அறியாமலும் பாட்டு கேட்டுட்டு தான் வந்து இந்த படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுது உங்களுடைய எல்லா படங்களும் அந்த மாதிரி உங்களோட எல்லா படத்தையும் நான் பார்த்துருக்கேன் சார் தேட்டரில் தான் பார்த்துருக்கேன் பாஞ்சா உட்பட போய் பார்த்துருக்கேன் அது நீங்கள் டேரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு காரணத்தினால போய் பார்த்தேன் ஒரு பயங்கரமான ஒரு ஃபிலிம் மேக்கர் விஷ்ணு சார் அவருடைய அந்த கலர் சென்ஸாக இருக்கட்டும் ஆர்டிஸ்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும் அந்த ஸ்டோரியை கொண்டு போகிறது மியூசிக்காக இருக்கட்டும் ஒரு அது ஒரு புது ஃபீலில் இருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட ரொமான்டிக் ஒரு ட்ராமா அதுக்குள்ளே ஒரு ஆக்ஷன் அப்படின்றது உங்களுக்கு புதுசு மாதிரி நாங்களும் அதை புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் சார் அண்ட் இப்போ நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது கூட பார்த்தேன் அதி கூட கேட்டுகிட்டு இருந்தேன் சார் எல்லாரையும் பாராட்டுறாரா திட்டுறாரா ஹா ஹியூ ஏ ஹியூ ஐ வில் கில் யூ அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஏன்னா பாதி இங்கிலீஷில் வேறு இருந்துச்சு சார் கொஞ்சம் புரியல வேறு எனக்கு அட் அந்த எனர்ஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அது உங்களுடைய படங்கள்லையும் இருக்குது இந்த படம் இன்னும் ஸ்பெஷலாக அண்ட் ஷேர்ஷா ஒரு அமேசிங்கான ஃபிலிம் நான் சார் அன்றைக்கி பார்க்கும்போது கூட சொன்னேன் அமரன் வந்து ஃபஸ்ட்டு அந்த டீசர் ட்ரெய்லர்லாம் வரும்போது தமிழ் சினிமாவிலேருந்து ஒரு ஷேர்ஷா அப்படி தான் சொன்னாங்க ஒரு ஒரு அப்படி ஒரு ஷேர்ஷா மாதிரி ஒரு படம் எடுத்துகிட்டு அதுக்கு வேறு ஒரு கான்ட்ரஸ்ட்டாக இப்போ நேசிப்பாயான்னு ஒரு ஃபிலிம் எடுத்துருக்குறாங்க சார் ஸோ ஷேர்ஷா என்ன பண்ணிச்சோ மேஜிக் அது இந்த நேசிப்பாயா இங்கே இப்போ பண்ணுவோம் நம்புகிறேன் சார் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரிலீஸ் டேட் ஜான் ஃபோர்டீன் பொங்கல் அண்ட் ஆகாஷ் ப்ரோ உங்களுக்கு ஃபஸ்ட் ரிலீஸே வந்து பொங்கல் ரிலீஸாக அமைஞ்சிருக்கு ஸோ எல்லாமே கரெக்டாக செட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு பெரிய சிக்ஸராக அடிச்சிருங்க ஸ்டேடியமுக்கு வெளியே பால் போய் விழுகிற மாதிரி நடந்துணுன்னு நினைக்கிறேன் அண்ட் அதித்தி இப்போ அதித்திட்ட சொல்லிட்டு இருந்தேன் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ரோல்ஸ் இருக்கிற ஃபிலிம்ஸாக கண்டினியூஸாக பண்ணுங்கள் இன்னும் ஸ்பெஷலான ஃபிலிம்ஸ் எல்லாம் இன்னும் நிறையா இதே மாதிரி பண்ணுங்கள் இன்னும் அவங்களோட எல்லா டைமென்ஷன்ஸும் தெரியட்டும் ஸ்ரீலன்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு செம்ம எனர்ஜி இருக்குது அது இன்னும் இந்த மாதிரி நல்ல டிரெக்டர்ஸ் இந்த மாதிரி சூப்பர் ஃபிலிம்ஸ் வரும்போது அதெல்லாம் வெளியில் தெரியும்னு நினைக்கிறேன் பெஸ்ட் பெஸ்ட் விஷஸ் அதித்தி நானும் கரெக்டாக பேசிட்டேன்னா ஓகேவா தான் பேசியிருக்கேன்னா அவ்வளோதான் பொய் சொல்ல வருது அதித்தி அதுக்கு மேலே வருஷார் சார் வர சார் சொல்கிறேன் சொல்கிறேன் பட் அண்ட் ஷரத் சார் ஷரத் சார் வந்து அவரோட இன்னும் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இன்னும் கிடைக்கல சரியான ரோல் இன்னும் நாங்கள் இன்னும் அவருக்கான ரோலை எழுதலைன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவருக்கு என்ன மாதிரி ரோல் கொடுக்கணும்னு தெரிய மாட்டேது இன்னும் எங்கா அப்படியே தான் இருக்கார் சார் நீங்கள் வேறு ஸ்டேஜில் ஏயிப்பட பாட்டெல்லாம் ஞாபகப்படுத்திட்டீங்க அதை பற்றின கருத்துக்கள்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படியானே அது எதுவும் மேடையில் சொல்ல முடியாது சாரி நீங்கள் வேணா முன்னாடி ஷூட் பண்ணியிருப்பாங்க இந்த அண்ணெல்லாம் நல்லா அப்படி கிட்ட ஜூம் பண்ணி ஷூட் பண்ண லிப் ரீடிங்கில் கண்டுபிடிச்சுக்கோங்க நீங்கள் அண்ட் சரத் சார் உங் உங்களோட எனர்ஜி அது சூப்பர் சார் எப்போவுமே கண்டிப்பாக சீக்கிரம் ஒரு செம படம் பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன் சார் ஒரு உங்களுக்கு உங்களை ஒரு வேற டைமென்ஷனில் காட்டுற ஒரு படமாகவும் அது இருக்கணும் நான் இந்த படத்தில் நடித்தேன்பா சிவாவோட நடித்தேன் அது நான் இவ்வளோ வருஷம் பண்ணாத ஒரு ரோலாக அதில் அமைஞ்சதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார் அந்த மாதிரி உங்களோட சந்திக்கிறேன் சார் அண்ட் யுவன் சார் உங்களை பற்றி என்ன சார் சொல்லணும் சிம்பிளாக சொல்லணுன்னா கோட் சார் நீங்கள் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் ஏன் அப்படின்றதுக்கு மிக முக்கியமான ரீசன் இருக்கு சார் நீங்கள் நிறைய ஹிட் சாங் கொடுத்துருக்கீங்க அதெல்லாம் விட முக்கியமான ரீசன் நீங்கள் பண்ண இருந்து உங்களுடைய ஜேர்னியை பார்த்தா புது டேரெக்டர்ஸ் புது ஹீரோஸ் வர்ற படங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் சாங்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க அது சின்ன படம் பெரிய படம் பார்க்காம பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர் பார்க்காம பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ பார்க்காம என்னை எனக்கு என்னை நம்பி வரீங்க இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு நான் இதுக்கு நல்ல சாங் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லோரையும் ஒரே மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஹிட் சாங் கொடுத்துருக்கீங்க சார் அது மேபி அது அப்பாட்டிருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன் அது பிளட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் எனக்கு சொல்லணும்னு தோணும் சார் யுவர் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் மேபி நீங்கள் வந்து பியாண்ட் டைம்னு நினைக்கிறேன் சார் உங்களோட அவ்வளோ பாட்டு நான் இன்னொரு என் எங்கள் படம் ஃபங்க்ஷன்லேயும் சொன்னேன் ஹீரோ ஃபங்க்ஷன்லேயும் ஒரு நாள் மிட் நைட்டில் வந்து நான் சாரோட பாட்டு கேட்டுகிட்டே வந்துட்டு ஃபோனே பண்ணிட்டேன் ஒரு நாள் நான் யாருக்குமே அப்படி பண்ணதே இல்லை சார் நான் உங்கள் முத்துக்குமார் சார் காம்பினேஷனை நான் மிஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி பட் இன்னைக்கு இந்த சாங்ஸை கேட்கும்பொழுது உங்களோட அந்த விண்டேஜ் வைப் இருந்து சார் இதில் இந்த மாதிரி இன்னும் நிறைய சாங்ஸ் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் சார் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும் சார் கேட்குறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் சார் அவங்க உங்களை ஏன்னா என் காலேஜ் டைம் சார் உங்களோட நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் பிளாக் பஸ்டர் ஆல்பம்ஸ் கொடுத்த டைம்லாம் என்னுடைய காலேஜ் டைம் ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷ்ணு சார் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்போது அந்த சாங்ஸ்லாம் எங்களுக்கு அவர் நீங்கள் எல்லாரையும் கேட்கும்போது என்ன கேட்டிருந்தா நான் சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சாங்காக சொல்லிக்கிட்டே இருந்திருப்பேன் சார் நாங்கள் அப்படி அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது இப்போ பாட்டை கேட்கும்போதும் எங்கள் காலேஜில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் படித்த அந்த பொண்ணு அவள் போகும்போது எனக்கு இந்த பாட்டு தானே ஞாபகம் வந்துச்சு அப்படி தோணும் சார் அது வி ஆல்வேஸ் லவ் யூ சார் வி ஆல்வேஸ் லவ் யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஆல் தி லவ்லி ட்ராக்ஸர் இந்த பாடத்துலேயும் சூப்பராக இருந்தது அண்ட் நான் வேறு யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன் இல்லைண்ணா இல்லை இல்லை ஓகே நேசிப்பாயா எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி ஜானர்ஸ் கண்டினியூஸாக ஹிட் ஆனால் இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரும் அண்ட் நிறைய ஹாலிடேஸ் இருக்குது டெஃபினட்டாக இது பொங்கலுக்கு ஒரு நல்ல ஃபிலிமாக இருக்குன்னு நினைக்கிறேன் பொங்கலுக்கு இன்னும் நிறையா ஃபிலிம்ஸும் வருது எல்லா ஃபிலிமுக்கும் என்னோடய விஷஸ் எல்லாமே சேர்ந்து தேட்டர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு ஒரு பெரிய லாபகரமான ஒரு பொங்கலாக இந்த வருஷம் இருக்கட்டும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் இன்வால்வ் ஆன அத்தனை பேருக்கும் என்னுடைய விஷஸ் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் கல்கி ஹாய் நான் டைம் வந்து மீட்டிங் யூ ஃபர்ஸ்ட் யூர் தீன் ஆல் யுர் பர்ஃபார்மன்ஸஸ் வெயிட் ஐ டூ ஐம்ஸ் தமிழ்லேயே சொல்லிடுறேன் உங்களோட பெர்ஃபார்மன்ஸஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் வெரி ஹாப்பி டு மீட் யூ அண்ட் ஹை ஷிவ் டூ ஷேர் தேங்க் யூ